அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவனே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பிரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
எல்லா உயிரும் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க. பருமலை தவறாது போயிட்டும் முருகனால் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் நிதி நடைபெறவும், பொருள் கொடுப்போடும் உடல் உழைப்பு கொடுப்போடும் இந்த உணவு சாப்பிட தயாரித்து கொடுப்போடும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் தேவைப்படுத்த வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் ஆசையால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
24-10-2025 வெள்ளி-கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், உருளைக்கிழங்குபொரியல், குடிநீர், கஞ்சி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு செல்வகுமார் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், கலெக்டர் அலுவலகம் திருநெல்வேலி மற்றும் உயர்திரு VP Sankaralingam ஐயா அவர்களின் தந்தை பூமிலிங்கம் பிள்ளை ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வீரவநல்லூர் பூமிலிங்கம் பிள்ளை ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் VP Sankaralingam ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகன் அவங்க இருக்கிறது யூசே குழம்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாதை வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனே நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க.
சரி.
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? அந்த வாங்கிக்க. சாப்பிட வேணுமா? ஆச்சி கொஞ்சம் அங்க தள்ளி நின்னுங்க.
எதை
அங்க தள்ளி நின்னுங்கம்மா.
ரொம்ப முடியாம இருக்காருப்பா.
அங்க தள்ளி நின்னுங்க. தாரேன் தாரேன் தாரேன், தள்ளி நின்னுங்க. ஒரு நிமிஷம் இருங்கம்மா. ஆ?
24-10-2025 வெள்ளி-கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில் மற்றும் செல்வகுமாரண்ணன் குடும்பத்தார்கள் கலெக்டர் அலுவலகம் திருநெல்வேலி மற்றும் உயர்திரு வீரவநல்லூர் காலஞ்சென்ற பூமிலிங்கம் பிள்ளையா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் சங்கரலிங்கம் பிள்ளையா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மாதிரி தான் கடந்த 11 வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. பக்கத்து பெட்டு வாரலாம் சொல்லுங்க.
இருங்க, உங்களுக்கு எடுக்குங்க.
ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிட்டு வரலாம்.
உங்களுக்கு எடுக்கல ஆச்சி, உங்களுக்கு எடுக்கலன்னு இல்லைங்கன்னு.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்தீசாய நமஹ.
கொஞ்சமா இங்க அம்மா பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.